ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான எந்தவித மசாலாவுமே சேர்க்காம ஒரு கத்தரிக்காய் கழனி புளிச்சாறு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இந்த மாதிரி நம்ம வந்து கருவாடு கூட வச்சு சாப்பிடும்போது இன்னும் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக வந்து இருக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு வந்து கழனி புளிச்சாறு வச்சு நல்லா மதிய லஞ்சுக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரியாணியே நீங்கள் கேட்க மாட்டீங்க, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் வந்து இருக்கும். இதுக்கு நான் ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். மண் சட்டியில் தான் நம்ம இன்றைக்கி வந்து வைக்க போகிறோம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க கொஞ்சம் நேரம். ஏன்னா நம்மளுக்கு வந்து அது வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும். இதிலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுட்டு கூட நம்ம வந்து வதக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கரண்ட் அடுப்பில் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. இல்லை நீங்கள் வீட்டில் வந்து விறகடுப்பு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து இதெல்லாம் சுட்டு எடுத்துக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இது கூடயே நான் ஒரு 3 பீஸ் மாங்காய் வந்து போட்டிருக்கேன். மாங்காய் போட்டிங்கன்னா இன்னுமே வந்து டேஸ்ட்டு சூப்பராக வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் வந்து போட்டாச்சு. நாம போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ஆயில் போட போகிறோம். கொஞ்சமாக ஆயில் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து வதங்கட்டும். இது இந்த மாதிரி ஒரு லஞ்சுக்கு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா சேர்க்காம சாப்பிட்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இப்போ இது எல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்குனதுக்கு அப்புறமா இதுலேயே வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் தோல் உரித்து வந்து வச்சுருக்கேன். இதையும் வந்து அது கூடவே நம்ம வந்து சேர்த்துடலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து வச்சு பாருங்கள். இதுலேயே எங்கள் ஊர்லாம் இதுலேயே வந்து கருவாடு போட்டு வைப்போம், ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இதிலேயே போடும்போது அதில் வந்து நம்ம வந்து சூடுன்னு சொல்லக்கூடிய அந்த கருவாடை சேர்த்தாதான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து சூப்பராக வந்து இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. போட்டு எல்லாத்தையும் வதக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம வந்து கொஞ்ச நேரம் ஆற வைக்கலாம். ஏன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் வதக்கிட்டோம். இந்த தக்காளி ப்ளஸ் இந்த கத்தரிக்காய் இது ரெண்டையும் தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஏன்னா இது ரெண்டையும் ஆற வச்சுட்டு நம்ம வந்து மசிக்கணும், அதுக்காக தான் வந்து எடுக்க போகிறோம். நீங்கள் வந்து மிக்சியில் வந்து அடிக்கிறீங்க அப்படின்னா மிக்சியில் கூட போட்டு அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து எடுத்தாச்சு. அதாவது இந்த கத்திரிக்காய் தக்காளி இது ரெண்டையும் எடுத்துட்டு நல்லா வந்து ஆற வச்சிடலாம். அது வந்து ஆறட்டும். இப்போ நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட பார்த்தீங்கன்னா இதுக்கு காரத்துக்கு தேவையான பட்டை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து சேர்க்காதீங்க, டேஸ்ட்டு வந்து மாறிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். பட்டை மிளகாய் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ தூரம் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து ஒரு 5 மிளகாயே வந்து போதும். இது வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து போட்டேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கரண்ட் அடுப்புனால ஹீட் வந்து கொஞ்சம் இருக்கும், அடுப்பு ஆஃப் ஆனாலும். அதுக்காக தான் வந்து கொஞ்சம் நேரம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை போட்டு வதக்கணும் அப்படின்னா சரி வரும். இப்போ நல்லா சுடு தண்ணி நல்லா கொஞ்சமாக வந்து சுட வச்சுட்டு அதுலேயே ஒரு துண்டு அளவுக்கு புளி, இதை வந்து நம்ம இந்த புளியை வந்து ஊற வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு இதெல்லாம் வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் நல்லா வந்து பிசைய போகிறோம். நான் ஏன்னா நீங்கள் வந்து நான் முன்னாடி சொன்னாப்புல மிக்சியில் அடிக்கணும் அப்படின்னா தண்ணி ஊற்றாமல் நல்லா இந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் வந்து மிக்சியில் வந்து அடிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு கையால் நீங்கள் அடிக்கிறீங்க, கையால் நீங்கள் நல்லா மசிக்கிறீங்க அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா அந்த தக்காளியில் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எப்பயுமே எடுத்து போட்டுருங்க. இது கூட பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் மேலே உள்ள அந்த காம்புகளையும் நாம் வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து மசிக்கலாங்க. இது முதல்ல நம்ம வந்து எல்லாத்தையும் மசிச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து ஏன் நீங்கள் மிக்சியில் போட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே அப்படின்னு நினைப்பீங்க. கையால் மசிச்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இது கூடவே அந்த மாங்காய் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து மசிச்சாச்சு. மசிச்சதுக்கப்புறமா அந்த நம்ம காரத்துக்கு போட்டோம் இல்லையா மிளகாய், அதையுமே இது கூடவே சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நாம் மிக்ஸ் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா இந்த நம்ம புளி வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியை வந்து இதுலேயே கரைச்சி அப்படியே வந்து ஊற்ற போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து புளியை வந்து இதில் ஊற்றிட்டோம் அப்படின்னா நீங்கள் அப்புறமோ கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து நல்லா இதை போட்டு வதக்கிட்டு கூட நீங்கள் புளி ஊற்றிக்கலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி ஊற்றும் போது தான் புளி வந்து நல்லா வந்து சேரும். அதனால தான் வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி புளி வந்து நீங்கள் அதிலேயே வந்து ஊற்றிக்குங்க. புளி கரைச்சிட்டு நல்லா கரைச்சிட்டு அதிலேயே வந்து ஊற்றிக்குங்க. இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி கரைச்சிட்டேன். கரைச்சிட்டு நல்லா இருத்துட்டு ஊற்றிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக நம்ம வந்து ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பை வந்து சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறமா மேலே உள்ளதெல்லாம் அப்படியே எடுத்து விட்டுட்டு இதை லைட்டாக வந்து கரைச்சி விட்டேன். கரைச்சி விட்டு தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து நான் வந்து சேர்த்துட்டேன். உப்பு வந்து சேர்க்க போகிறேன், சேர்த்துட்டேன்னு சொல்லிட்டேன், சாரி. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து வதக்கி வச்சோம் இல்லையா சின்ன வெங்காயம், அதுலேயே வந்து நம்ம அடுப்பை வந்து ஆன் பண்ணி இதை அப்படியே வந்து ஊற்ற போகிறோம். ஏன்னா இது நல்லா வந்து கொதி வரட்டும், அதுக்காக தான் நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சதுக்கப்புறம் மேலே அப்படியே வந்து நீங்கள் வந்து கருவேப்பிலையை தூவிட்டீங்க அப்படின்னா அது வந்து கொதிச்சிட்ருக்கட்டும். அந்த கேப்பில் நம்ம கருவாடு வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கருவாட்டு தொக்குக்கு கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டு அதுலேயே வந்து வெங்காயம் வந்து நிறையா போடணும். எப்பயுமே வந்து கருவாடு பண்ணினீங்க அப்படின்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் கூட போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நாம் வெங்காயம் வந்து போட்டாச்சு. அதை வந்து வதக்குனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து சோம்பு வந்து போட்டுக்குங்க. சோம்பு போட்டுட்டு அது கூடயே வந்து தக்காளி வந்து நான் எனக்கு வந்து 2 தக்காளி வந்து அதில் வந்து போட்டிருக்கேன். 2 தக்காளி நம்மளுக்கு வந்து போதும். இப்போ இதை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமா இதிலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து நீங்கள் வந்து ஒன்று வந்து கவனிச்சுக்கோங்க, கருவாடு வந்து உப்பாக இருந்தது அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து வந்து உப்பு வந்து சேர்க்காதீங்க. உப்பு வந்து பார்த்துட்டு வந்து சேருங்க. எனக்கு வந்து கருவாடு வந்து உப்பு கிடையாது, அதனால நான் வந்து உப்பு வந்து சேர்த்துக்க போகிறேன். இது கூடயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து கருவாட்டு குழம்புக்கும் சரி மீன் குழம்புக்கும் சரி இந்த வெந்தயம் ப்ளஸ் சோம்பு இது ரெண்டுமே வந்து சேர்க்கணும். இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மசிச்சு விடலாம். மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் தான் வந்து ஆட் பண்ண போகிறேன்.
இப்போ
எல்லாமே போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு நாம் வந்து இதை வந்து கொதிக்க விடலாம். இதுக்கு நீங்கள் எந்த கருவாடு வேணாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து நல்லா கருவாடு வந்து ஏற்கனவே நம்ம வாங்கி நல்லா வந்து அதை வாஷ் பண்ணி தான் வந்து வச்சுருக்கோம். அதுதான் அப்படியே வந்து போட போகிறோம். இப்போ இந்த கத்திரிக்காய் தொக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொதிக்கும் போதே நீங்கள் நல்லா அந்த கரண்டியை வச்சு நல்லா வந்து அழுத்தி விடுங்க. அப்போனா தான் அந்த கத்திரிக்காய் இன்னும் நல்லா மசியும். இப்போ நம்ம கருவாடு அதுக்குள்ளேயே வந்து போட்டுடலாம். இதை ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது வந்து நல்லா வந்து கொதிச்சதுக்கு அப்புறமா பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே தோலோடு நச்சு ஃபைனலாக போட்டிங்கன்னா கருவாடு தொக்கும் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதெல்லாம் வந்து எல்லாமே போட்டு ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து புளியும் வந்து நல்லா புளிக்கரைசலும் வந்து ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ரைஸை போட்டுட்டு இந்த புளிக்கரைசல் இருக்கு இல்லையா, அந்த கத்தரிக்காய் புளிக்கரைசல் இதை வந்து அப்படியே அது வந்து எங்கள் ஊர்லலாம் கழனி புளிச்சாறு அப்படின்னு வந்து இதை வந்து நம்ம வந்து சொல்லுவோம். இப்போ நம்ம இது கூடவே அந்த சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து அப்படியே ஊற்றி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வந்து இருக்குங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோ சூப்பரான சுட சுட ஒரு கழனி புளிச்சாறு வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி இது கூட இன்னொன்று வந்து வச்சுருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதாங்க இது வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரையை வந்து நல்லா வந்து பருப்பு போட்டு ஒரு கூட்டு மாதிரி வந்து வச்சுருக்கோம். அந்த கூட்டுமே பார்த்திங்கன்னா வயிறு நம்மளுக்கு நல்லா சுத்தப்படுத்தும். அதனால் அடிக்கடி இந்த மாதிரி வெந்தயக்கீரை வந்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டாச்சு. அப்படியே பிசைஞ்சு ஒரு வாய் சாப்பிட்டோம் அப்படின்னா எந்த பிரியாணியுமே நம்மளுக்கு தேவையில்லைங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த சாப்பாடை நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஹெல்த்தி வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.